இவங்க தான் எங்கள் பாட்டிமா. நீங்கள் ஷார்ட் வீடியோலலாம் பார்த்துருப்பீங்க. இவங்ககிட்ட கேட்குற கொஸ்டினுக்கு எப்படி ஆன்சர் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. பாட்டிமா, நீங்கள் எத்தனை தலைமுறை பார்த்துன்னு இருக்கிறீங்க இப்போ?
ஆ. இப்போ அஞ்சாவது தலைமுறை பார்த்துக்கிறேன்.
ம்
அஞ்சாவது தலைமுறை பார்த்துக்கிறேன்.
ம் பாட்டிமா, உங்களுக்கு எத்தனை பசங்க?
நாலு பசங்கம்மா.
ம்
நாலு பசங்க, ஒன்று பொண்ணு பிறந்துச்சு.
ம் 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 அந்த நாளில் அது டெலிவரிக்கெல்லாம் வந்து ஹாஸ்பிட்டல் போக மாட்டீங்களா பாட்டிமா?
ரெண்டாவது பையன், மூணாவது பொண்ணு, நாலாவது பொண்ணு. அதெல்லாம் கிடையாதும்மா.
ம் ம்
வீட்டாட ஆகும். ஆச்சா போச்சான்னு தாய் வர வீடு வேற ஆகிடும்.
ம்
எந்த பெரிய ஆசனம் ஒன்றுமே எனக்கு தெரியாது. வீட்டாட ஆகிடும்.
ம்
வீட்டாட ஆகிடும், சுத்தமாகிடும். எடுத்து குழந்தைங்கள காப்பாற்று.
ம் க வீ நாட்டு இது வீட்டு வைத்தியமாகவே பார்த்தீங்க.
வீட்டு வைத்தியமாவே பார்த்துக்கணும்.
பாட்டிமா, அந்த நாளெல்லாம் டெலிவரி வந்து வீட்டில் தான் ஆகும்.
ஆமாம் ஆமாம்.
டெலிவரியில் குழந்தெல்லாம் வீட்டில் தான் பிறக்கும்னு சொன்னீங்க. அவங்களுக்கு பத்தியமெல்லாம் எப்படி பார்ப்பீங்க?
கட்டி பார்க்கணுமா?
ம்
கடு கடுவு கடுவு மோடி குச்சி, பூண்டு, பாவட்டம் பட்டை இதெல்லாம் கொண்டு வரல வறுத்து விட்டு அது வச்சு அரைச்சி சலு போட்டு நல்லா கொதிக்க வச்சு கருவாடு கச்சி கருவாடு போட்டாலும் ம் போட்டு காய்ச்சி சாப்பிடணும்.
பவாட்டாம்பட்டை. ம் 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 கருவாடு போடணுமா அதில்? ம் ம்
எந்த ஈரம் கீரம் குடைச்சல் இருக்கு, எந்த பெருமும் பால் ஆ சூடு ஆகாது, வராது.
உடம்பு சூடாகவே வச்சுன்னு இருக்கும். ஈரம் ஆகாது உடம்பு. கை கால் வலியெல்லாம் வராது. ம்
குழந்தைங்களுக்கு பால் உண்டாகும்.
ம் ம் பால் அதிகமாக ஆகும்.
ம்.
பாட்டிமா வீடியோ பார்த்துருப்பீங்க. பாட்டிமா நிறைய டிப்ஸ் சொல்லியிருப்பாங்க. அவங்க தெளிவாக பேசியிருக்க மாட்டாங்க. ஏன்னா ரொம்ப வயசாகிடுச்சு, அவங்களால பேச முடியல. நான் ஓரளவுக்கு தெளிவாக ஆன்சர் பண்ணியிருக்கேன். நான் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் உங்களுக்கு புரிஞ்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு subscribe பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.